குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். இப்பொழுது ஒருவருக்கு செவ்வாய் திசை நடப்பில் இருக்கிறது என்று கொண்டால், சந்திர பகவானானவர் ஒன்று மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் அல்லது அவிட்ட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தில் இருந்துதான் செவ்வாய் திசையை நடத்துவார். அப்படி அவிட்ட நட்சத்திரமாக, அதாவது செவ்வாய் திசை ஒன்று மகர ராசியிலும் கும்ப ராசியிலும் செல்லும் பொழுது செவ்வாய் திசையானது நடைபெறும். இப்பொழுது மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் செல்லும் பொழுது 3.5 வருட காலங்களும் மற்றும் கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரம் 3, 4 பாதங்கள் செல்லும் பொழுது மீதமுள்ள 3.5 வருட காலங்களும், ஆக மொத்தம் 7 வருட காலங்கள் ஒருவருக்கு செவ்வாய் திசையானது நடைபெறுகின்றன. அப்பொழுது அவிட்ட நட்சத்திரத்திற்கான காயத்ரி மந்திரத்தை ஒருவர் தினமும் 11 முறை கூறுவதன் மூலமாக நாம் அந்த செவ்வாய் திசையில் செவ்வாய் பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் நாம் நற்பலன்களை பெற முடியும். இப்பொழுது அவிட்ட நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். ஓம் அக்ரநாதாய வித்மஹே வசுபரிதாய தீமஹி தன்னோ ஸ்ரவிஷ்டா பிரச்சோதயாத். ஓம் அக்ரநாதாய வித்மஹே வசுபரிதாய தீமஹி தன்னோ ஸ்ரவிஷ்டா பிரச்சோதயாத். ஓம் அக்ரநாதாய வித்மஹே வசுபரிதாய தீமஹி தன்னோ ஸ்ரவிஷ்டா பிரச்சோதயாத். இப்படி தினமும் காலை 11 முறை நாம் அவிட்ட நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை ஜபிப்பதன் மூலமாக செவ்வாய் தசையில் நற்பலன்களை பெற்று சிறப்புடன் வாழ முடியும். வாழ்க வளமுடன். நன்றி.